வணக்கம். அடுத்த ஈவெண்ட் சேலத்துக்கு அப்புறம் எங்கே போடலான்னு டிசைட் பண்ணுறச்சே என் டீம் வந்து திரும்பி மெட்ராஸ்லேயே பண்ணலாம், லாஸ்ட் டைம் நிறைய பேர் வர முடியலன்னு சொன்னாங்க. டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை ஈவினிங் அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். கீழே லிங்க் இருக்குது. யாரெல்லாம் டிக்கெட் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மனிப்பெச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் வீக்காக இருக்குது. நிறைய நியூஸ் இருக்குது வீக்காக இருக்கிறதுக்கு. எவ்வளோ நாளைக்கு வீக், எவ்வளோ நேரத்துக்கு வீக்காக இருக்க விடுவாங்கங்கிறது தான் கேள்வி. பட் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. At every rise foreign institutional இன்வெஸ்டர்ஸும், இப்போ சில மேகசின்ஸ் என்ன சொல் பேப்பர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சைடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்னொரு சைடில் எஃப்பிஐ அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் விற்கிறாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நியூஸ் வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டே ஒரே டவுனில் இருக்குது. பிட்காயின் வந்து பன்னெண்டு மாதம் லோ கிட்ட போயிட்டுருக்கு. இயரில் வந்த என்டையர் ப்ராஃபிட் அவுட் அப்படிங்காங்க. நடுவில் ஒரு டிப்பு வந்தது. அதனால் சில பேர் வந்து செவன் மந்த் லோங்கிறாங்க, சில பேர் வந்து entire profit of the year wipe out ஆகிடுச்சுங்கிறாங்க. ஆக மொத்தம் பிட்காயின் நைன்டி டூ தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு. கோல்டும் கரெக்டாக இருக்குது, ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டி கிட்ட இருக்குது. அதனால ஓவராலாக மார்க்கெட் வந்து வீக்காக இருக்குது. சில்வரும் கரெக்டாக இருக்குது. நூற்றி எழுபது ரூபா பையிங் ரேட்டு, செல்லிங் ரேட்டு அப்படியே இருபதுலேருந்து முப்பதாயிரம் ரூபா கம்மியாக இருக்குது. இதுதான் ஓவராலாக மார்க்கெட் இருக்கிற செய்தி. ஆர்பிஐ ரூபாவை எயிட்டி எயிட் சிக்ஸ்டியில் மெயின்டைன் பண்ணுது. அது அப்படி மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து ட்ரேட் டெபிசிட் ஃபிகர்ஸ் வந்திருக்கு. ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது பேசிக்லி நம்ம என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் குட்ஸு, நம்ம என்ன இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு. எப்போதுமே நம்மளுக்கு வரலாறு ரொம்ப பிடிக்கும். எழுபத்தி அஞ்சு வருஷம் இந்தியா வரலாறுல இல்லாமல் ஒரே மாதத்தில் நாற்பத்தோரு பில்லியன் டாலர் வந்து நம்ம deficit, forty one point eight billion dollars நம்ம கம்மியாக எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இம்போர்ட் பண்ணது அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. அரசாங்கம் என்ன சொல்லுது? பாவி மக்களே, நீங்கள் கோல்டு வாங்கிட்டீங்க, நீங்கள் வெள்ளி வாங்கிட்டீங்க, அதனால தான் இந்த ப்ராப்ளம். நீங்கள் வெள்ளியும் கோல்டும் வாங்கலைன்னா இந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளியும் கோல்டும் சேர்த்தேன்னா நீங்கள் ஒரு ஆறு ஏழு பில்லியன் டாலர் வேணால் எடுத்துக்கணும். மீதியெல்லாம் என்னன்னு நம்ம கேட்கக்கூடாது, கேட்டால் தப்பாயிடும். ஓவராலாக என்ன ப்ராப்ளம்னா, ட்ரம்ப் பாகவதர் போட்ட ஐம்பது பர்சன்ட் டேக்ஸு வேலை செய்யுது. இந்த ஊர் வாட்டி நம்ம ஊர்லேருந்து கிறிஸ்மஸுக்கு லெதர் குட்ஸும் போல், ஜெம்ஸும் ஜுவல்லரியும் போல் திருப்பூர்லேருந்து பெருசாக துணியும் எக்ஸ்போர்ட் ஆகல அமெரிக்காவுக்கு. அதுதான் இதில் காட்டுது. அது வந்து ரூபாவை ப பயங்கரமாக இம்பேக்ட் பண்ணணும். ரூபா இதுக்கு ரியாக்ட் ஆகி பொத்துன்னு விழுந்திருக்கணும். ஆனால் ரூபா ஸ்டெடியாக நிற்கிறதுனா அண்ணன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏதோ வேலை செய்கிறாரு அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ நாளைக்கு மார்க்கெட்டை டிஸ்டார்ட் பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க. இப்போ என்ன டே ரேட்டில் போச்சுன்னா என்னென்னா, ஒரு பதினஞ்சு மாதம் எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இம்போர்ட்டுக்கு தான் உங்ககிட்ட காசு இருக்குது. அதனால ரூபா மேலே ப்ரெஷர் வரும். இது பேர் இம்போர்ட் கவரேஜ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. கவலைப்படாமல் இருந்தோம் நம்ம ஒரு காலத்தில். இப்போ கவலை கேள்விக்குறியாக ஆயிடுச்சு. ஏன் கேள்விக்குறியாயிடுச்சுன்னா, முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நெட்டு இன்விசிபிள்ஸுன்னு கொண்டு வருவோம். இன்விசிபிள்ஸுங்கிறது என்னென்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸு, அதுக்கப்புறமா வந்து வெளிநாட்டு இந்தியர்கள் பணம் ஊருக்கு இந்தியாவுக்கு அனுப்புறது. அதை சேர்த்து நம்ம அப்படி கொஞ்சம் பாசிட்டிவாக தலையை தூக்கி நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம். ப்ளஸ் ஃபாரினர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதையும் சேர்த்து நம்மளுக்கு பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் பாசிட்டிவாக இருக்குது. அதனால கையில் இருக்கிற டாலரை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற நிலமையில இருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸு அப்படியே படுத்துருச்சு, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ ஃப்ளாட்டை சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் எடுத்து எடுத்தோன்னா ஒரு டுவெண்ட்டி பில்லியன் டாலர் குறையுது. Twenty one point eight billion dollars actually சாஃப்ட்வேரை கன்சிடர் பண்ணிட்டோன்னா இருக்கிற டெஃபிசிட்டு. இந்த டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட்டில் நம்ம ஆளுங்க என்ன முக்கி முக்கி பணம் அமிச்சாலும் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்லாம் ஒரு மாதத்தில் அனுப்ப மாட்டாங்க. அது வந்து ஒரு மாதத்துக்கு ஏழு எட்டு பில்லியன் டாலர் அமிச்சா பெருசு. ஸோ அந்த பதிமூணு பதினாலு பில்லியன் டாலர் கேப்பை நார்மலாக எஃப்ஐஐ வந்து பணம் போடுறதும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுலையும் தான் நம்ம மேக்கப் பண்ணோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மார்க்கெட்டை மேலே எடுத்து வச்சதுனால இங்கே இருக்கிற கம்பெனியை பணத்தை இந்தியாவிலேருந்து வெளில எடுத்துன்னு போகிறாங்களே தவிர ஃபாரினர் பணத்தை உள்ளே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இந்த வெள்ளை எடுத்துன்னு போனவங்க பட்டியல் நான் படிக்கட்டோம்னா, வேர்ல்பூல் பண்ண எடுத்துகிட்டு போயிருக்கிறான், எல்ஜி எடுத்துகிட்டு போயிருக்கிறான், ஹியூண்டாய் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். அதை தவிர இந்த start up India, stand up India, crawl இந்தியான்னு ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஃப்ரென்சி ஒன்று க்ரியேட் பண்ணீங்கல்ல, அதில் பணம் போட்டவன் தான் கூட இந்தியாவில் பப்ளிக் இஷ்யூ போட்டு பணத்தை வெளில எடுக்கணும். இப்போ குரோவில் நிறைய எஃப்ஐஐலாம் பணம் போட்டிருப்பான். இந்த பப்ளிக் இஷ்யூவில் குப்புன்னு மேலே ஏறணுன்னா அவன் கொஞ்சம் காசை வெளில எடுத்தான். அதே மாதிரி லென்ஸ் கார்ட்டில் போட்டவனும் கொஞ்சம் வெள்ளைக்காரன்னா காசு எடுத்துட்டான். ஸோ இந்தியாவிலேருந்து காசு வெளில போகிறதே தவிர இந்தியாவுக்குள்ளே காசு வரமாட்டேங்குது.
எஃப்ஐஐயில். ஸோ அதனால் எயிட் பில்லியன் டாலர் நம்ம ஆளுங்க உள்ளே கொண்டு வந்தாலும் டூ த்ரீ பில்லியன் டாலர் வெளில போகுது. அதனால் இந்த ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு நேச்சுரலாக ஒன்று பண்ணணும்னா ரூபாவை கீழே இறங்க விட்டால் ப்ரெஷர் அட்ஜஸ்ட் ஆகும். ஆனால் நம்ம கௌரவத்துக்கு பார்த்துட்டு ரூபாவை அட்ஜஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கணும். ரூபாவை அட்ஜஸ்ட் பண்ண விட்டா தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுன்னு போனால் கொஞ்சம் ப்ரெஷர் குறையும். ஏன்னா வாங்கிறது குறையும், இம்போர்ட் பண்ணுறது குறையும், எக்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியவில்லை. இதுதான் ப்ராப்ளம். இதுக்கு கவுண்டராக தான் நம்மளுக்கு தெரியும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு விழுந்தாலும் தங்கம் கிங்காக இங்கே இருக்கும்னு இதனால தான் சொன்னோம். அதனால தான் நம்ம கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்லேயும் டாலர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் இன்னைக்கு தாத்பரியம். டிஜிட்டல் ரெகுலேஷனை, டிஜிட்டல் கோல்டை ரெகுலேட் பண்ணுங்கப்பா அப்படின்னு எல்லாரும் செபியை போய் கேட்குறாங்க. நாங்கள் பணத்தை போட்டுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, கன்சியூமரை வந்து எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு ஐபிஜிஏ, ஐபிஜிஏனா Indian Bullion and Jewellers Association. ஒரே நாளில் எல்லாரும் கோல்டை கேட்டால் நாங்கள் எங்கே கோல்டை கொடுக்குறது, நாங்கள் கொண்டு எடுத்து சைடில் விளையாடி இருக்கோம், அதனால் ரெகுலேட் பண்ணுங்க செபி அப்படின்னு கேட்குறாங்க.